ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
சட்டமன்றம் நடக்குது. இவருடைய தேர்தல் அறிக்கையில் திரு ஸ்டாலினை வெளியிட்டார். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு சட்டமன்ற நிகழ்ச்சிகளை நேர் அலையில் ஒளிபரப்பு செய்யப்படும் சொன்னார். நாங்களும் பலமுறை கேட்டு கேட்டு பார்த்தோம். சட்டமன்ற சபாநாயகர்கிட்ட நேர் அலையிலேயே நான் பேசுகிறத ஒளிபரப்பு செய்வது கிடையாது. நீதிமன்றம் வரைக்கும் போனோம். நீதிமன்றத்துலேயும் எங்களுக்கு நல்ல தீர்ப்பு கிடைக்கல. அதோட முதலமைச்சர் அமைச்சர்கள் பேசுவதெல்லாம் பதில் சொல்கிறாங்க, அதெல்லாம் நேரலையில் ஒளிபரப்பு செய்கிறாங்க. ஆனால் எதிர்கட்சி, பிரதான எதிர்கட்சி தலைவர் என்ற முறையில் நான் கேட்கின்ற கேள்விக்கு அந்த நேரடியாக ஒளிபரப்பு செய்ததில்லை. நான் பேசுகிறத மட்டும் நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சிருந்தா திமுக படுபாலாந்து போயிடும். அந்த அளவுக்கு நான் சட்டமன்றத்தில் மக்களுடைய பிரச்சனையை எடுத்து வைக்கிறேன். அதையெல்லாம் நேரலையில் காட்டுவதே கிடையாது. ஆனால் அதற்கு பதில் மட்டும் அவர்கள் சொல்லுவாங்க. ஆக கேள்வி கேட்டதை நேரடியாக ஒளிபரப்பு செய்யணும், நேரலையில் பதிலும் நேரலையில் ஒளிபரப்பு செஞ்சால் தான் மக்கள் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இந்த ஆட்சியில் அது கிடையாது. அதை போல தான் அங்கேயே அதுக்கு நீதி கிடையாது. அப்புறம் இங்கெங்கே போய் நேரில் பார்த்து மக்களை பற்றி மக்களுடைய பிரச்சனையை நீங்கள் கேள்வி கேட்டால் சொல்ல முடியும்? அதுக்கு தெம்பு திராணியெல்லாம் அந்த முதலமைச்சர் கிடையாது. புரியுதுங்களா?